வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கிறேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வருவோம். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போவது ஒரு மோசடி இடம்பெறலாம், ஆனால் இப்படியான ஒரு மோசடி இடம்பெறக்கூடாது. ஒரு மனிதர்கள் மிக மிக நம்பிக்கையோடு செல்கின்ற ஒரு இடம் வைத்தியசாலையும் அங்கே பாவிக்கப்படுகின்ற மருந்துகளும். இந்த மருந்துகளிலே கலப்படம் என்பது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் நேரடியாக பார்த்ததில்லை. சில திரைப்படங்களில் காட்டப்படுவது போன்ற ஒரு சம்பவம் இலங்கையிலே இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் இலங்கையின் மருத்துவத்துறையில் நடைபெற்றிருக்கிறது. சுகாதாரத்துறை அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற கெஹலிய ரம்புக்கலவால் மேற்கொள்ளப்பட்ட மிக மிக மிலேச்சத்தனமான மன்னிக்க முடியாத ஒரு குற்றமாக ஒரு குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. உயிர் போகின்ற ஒருவருக்கு ஏற்றப்படுகின்ற ஊசி வெறும் உப்பு தண்ணியை ஏற்றியிருக்கிறார்கள், எல்லாம் பணத்திற்காக. ஒரு உயிரை அழித்து இன்னொரு உயிரை வாழ வைக்கின்ற ஒரு செயற்பாடாக இந்த சந்தர்ப்பம் அமைந்திருக்கிறது. இவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். சரி, இப்பொழுது விரிவான காணொலிக்குள் வரலாம். 2023ஆம் ஆண்டு காலப்பகுதி என்பது எங்களால் மறக்க முடியாத ஒரு காலமாக இருந்து வந்தது. மக்கள் தெருவில் இறங்கி தங்களது உரிமைக்காக போராடிய அதே வேளையில் எரிபொருளுக்காகவும் வரிசையில் காத்து நின்ற ஒரு காலம் ஏற்பட்ட காலம் அது. அதற்கு சாட்சி, அதற்கு காரணமாக சொல்லப்பட்டது அந்த நேரத்தில் இருந்த அரசாங்க அமைப்புகளும் அரசை ஆண்டவர்கள் மீதும் பிழை இருந்ததாக சொல்லப்பட்டு அவர்கள் தூக்கி எறியப்பட்ட ஒரு காலமாக இருந்தது. இக்கட்டான காலகட்டத்தை பாவித்து ஒருவர் தனக்கு தேவையான பொருட்களையும் பணங்களையும் சொத்துக்களையும் சேகரித்திருக்கிறார். அவை தொடர்பாகத்தான் இன்று பேசப்போகிறோம். கெஹலிய ரம்புக்கல சுகாதார அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அந்த சுகாதாரத்துறையில் ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்ற மாபெரும் ஊழல் தொடர்பாக பேசப் போகின்றோம். அதாவது 2003ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே சொல்லப்பட்ட ஒரு கருத்து, அவசரமாக ஒரு நோய் காக்கும் மருந்து தேவையாக இருக்கிறது. அதாவது புற்றுநோய்க்கு பாவிக்கின்ற மருந்துகளும் ஒரு சில மருந்துகளும் அவசரமாக வைத்தியத்துறைக்கு தேவை என்பது போன்று சுகாதாரத்துறை அமைச்சரால் ஒரு பத்திரம் கொண்டு வரப்பட்டது. அந்த பத்திரத்தின் அடிப்படையில் மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டன. உண்மையிலேயே அங்கே மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்டதா என்பதை இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரித்த வேளையில் அப்படியான எந்த ஒரு தட்டுப்பாடும் அப்பொழுது மருந்தகத்திலே ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே திட்டமிட்ட வகையிலே ஒரு செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த துறைக்கு சென்றால் இவ்வளவு பணத்தை நாங்கள் சேகரிக்கலாம் என்கின்ற ஒரு தந்திரோபாய அடிப்படையிலே இந்தியாவிலே இருந்து ஒரு மருந்தை அவசரமாக இறக்குமதி செய்யப்பட போகிறோம் என்று சொல்லி அமைச்சரவை அங்கீகாரத்தை பெற்று அந்த மருந்தை இறக்குமதி செய்திருக்கிறார்கள். இப்பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், இப்படியான சந்தர்ப்பத்தில் இந்த மருந்தகங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவில்லையா என்று சொல்லி. என்னவென்று சொன்னால், மருந்துகள் தொகையாக இறக்கப்படுகின்ற வேளையில் சரியான முறையில் தான் சுகாதார அமைச்சினூடாக வந்திருக்கிறது. எனவே இவை பரிசீலிக்கப்பட தேவையில்லை என்கின்ற ஒரு அடிப்படையிலே மருந்துகள் பாவிக்கப்பட்டிருக்கின்றன. பாவித்த வேளையில் அந்த பாவித்தவர்களுக்கு ஒவ்வாமைகளும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளும் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தது. இதன் பயனாக இந்த மருந்துகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. இலங்கையிலே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டனவா என்று சொன்னால், இலங்கையிலே ஆய்வு செய்யப்பட்டு அந்த மருந்துகள் ஜெர்மனிக்கு அனுப்பப்பட்டிருந்தன. ஜெர்மனியிலே மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையிலே அதில் இருந்தது வெறும் உப்பு தண்ணீர், உவர் நீர் என்று பரிசோதனைகள் தெரிவித்திருக்கின்றன. ஒரு மருந்தகத்துக்கு, ஒரு வைத்தியசாலைக்கு ஒரு நோய்க்காக வருகின்ற ஒருவர், அதாவது புற்றுநோய் போன்ற நோய்கள் என்று சொன்னால் சாதாரணமாக ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின் இறந்து விடுவான். எனவே அந்த இறக்கின்ற காலத்தை ஒரு கொஞ்ச காலம் நீடித்து வைப்பதற்கு ஏற்றப்படுகின்ற இந்த மருந்திலே உவர் நீரை கலந்து அதை மனிதருக்கு ஏற்றி இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்க வேண்டும் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். பணம் தேவை என்பதற்காக ஒரு மனிதனின் உயிரோடு விளையாடி இருக்கிறார்கள். எத்தனை பேருக்கு இந்த உவர் நீர் ஏற்றப்பட்டிருக்கிறதோ தெரியாது. இப்பொழுது ஒரு சம்பவம் மட்டுமே வெளியே வந்திருக்கிறது. இதன் பிற்பாடு இன்னும் பல்வேறுபட்ட சம்பவங்கள் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. தனியவே இந்த சுகாதார பகுதியில் மட்டும்தான் இந்த ஊழல் இடம்பெற்றிருக்கிறதா என்றால் இல்லை. 26 முன்னை நாள் அரசாங்கத்தைச் சேர்ந்த பல பிரமுகர்கள் பல்வேறுபட்ட ஊழல்களில் விசாரிக்கப்பட இருக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் ராசமாணிக்கம் சாணக்கியன். அதாவது சொத்துக்களை அதிகமாக வைத்திருக்கிறார்கள் என்கின்ற போர்வையில் அவர்களிடம் விசாரணைகள் இடம்பெற இருக்கின்றன. சரி, இந்த கெகலிய ரம்புக்கொலை விடயத்துக்கு வருவோம். கெகலிய ரம்புக்கொலை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்ததாக சொல்லப்படுகின்ற அந்த நிறுவனம் பயோபாமா என்று சொல்லப்படுகின்ற நிறுவனம், நீங்கள் எல்லாம் அந்த மருந்துகளிலே பார்த்தீர்களானால் தயாரிக்கப்பட்டது என்று சொல்லி பயோபாமா என்று எழுதியிருக்கும். அந்த பயோபாமா நிறுவனம் தான் இந்த மருந்தை இறக்குமதி செய்தது என்று சொல்லி இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த நிறுவனத்தில் இருந்துதான் மருந்தை நாங்கள் இறக்குமதி செய்தோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த நிறுவனத்திடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அவர்கள் அப்படியான எந்த விதமான மருந்துகளையும் தயாரிப்பதும் இல்லை, உலகில் எந்த ஒரு நாட்டுக்கும் தாங்கள் அப்படியான மருந்துகளை ஏற்றுமதி செய்வதில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படியானால் இந்தியாவிலிருந்து வந்ததாக ஒரு போலி ஆவணம் தயாரிக்கப்பட்டு அந்த போலி ஆவணத்தின் அடிப்படையிலே வெறும் உப்பு தண்ணீர் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது, மருந்து இறக்கப்படவில்லை. அப்படியானால் அந்த மருந்து செய்வதற்குரிய மூலக்கூறுகள் இறக்கப்பட்டிருக்கிறனவா என்று பார்த்தால் அவையும் இல்லை.
ஒன்றில் மருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்க வேண்டும், அல்லது மருந்து செய்வதற்குரிய மூலக்கூறுகளாவது இறக்குமதி செய்யப்பட்டிருக்க வேண்டும். இவை எதுவுமே இறக்குமதி செய்யப்படவில்லை. அப்படியானால் வெறும் உப்பு தண்ணீர் எங்கோ ஒரு இடத்திலே பொதி செய்யப்பட்டு இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக ஹெகலிய ரம்புக்கொல என்று சொல்லப்படுகின்ற அப்போது சுகாதார அமைச்சராக இருந்தவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட பின் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். மிக விரைவிலே அவருக்கான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்பதாக மாளிகாகந்த நீதிமன்றம் இப்பொழுது தகவல் தெரிவித்திருக்கிறது. இவரோடு சேர்த்து இந்த கெஹலிய ரம்புக்கொலவின் கீழ் செயற்பட்ட இந்த மருந்து இறக்குமதியில் ஈடுபட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஜனக என்று சொல்லப்படுகின்ற ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஜனகவும் இந்த ஹெகலிய ரம்புக்கொலவும் 8 தடவைகள் தொலைபேசியிலே உரையாடி இருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கின்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர்கள் அந்த 8 தரமும் என்ன கதைத்திருக்கிறார்கள் என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. விசாரணையின் அடிப்படையில் இப்பொழுது சரியான தீர்ப்பு வரும் என்றே பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 144 மில்லியன் ரூபாய் இதில் அரசாங்க பணம், அரசாங்க பணம் என்பதை விட இது மக்களின் பணம். மக்களின் பணம் இந்த ஹெகிலிய ரம்புக்கொல என்று சொல்லப்படுகின்ற சுகாதார அமைச்சரால் கொள்ளையிடப்பட்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். உண்மையிலேயே நீதிமன்றத்தில் அவர் அந்த தடியை பிடித்துக் கொண்டு நடந்து வருகின்ற வேளையில், பார்க்கின்ற வேளையில் பரிதாபமாகத்தான் இருந்தது. இப்படி வயது போன நேரத்திலே இப்படி நீதிமன்றம் ஏறி இறங்குகிறார் என்று இப்பொழுது இந்த குற்றப்பத்திரிகை வெளியிடப்பட்டதன் பிற்பாடுதான் தெரிகிறது, ஒரு மனிதன் செய்யக்கூடாத மிகப்பெரிய ஒரு தவறை இந்த ஹெகலிய ரம்புக்கொல செய்திருக்கிறார். அப்படியானால் இந்த ஔடதங்கள் அமைச்சு என்ன பார்த்து கொண்டிருந்தது என்றும் ஒரு கேள்வி எழுகிறது. ஔடதங்கள் அமைச்சிலே இவைக்கு அனுமதி பெறப்பட்டிருக்கும் தானே, ஔடதங்கள் அமைச்சிலே இவை பரிசீலிக்கப்பட்டிருக்கும் தானே என்று கேட்கலாம். உண்மையிலேயே ஒரு மருந்து அவசரமாக தேவைப்படுகின்ற வேளையில் ஔடதங்கள் அமைச்சு இதற்கான பரிசோதனைகளை அந்த நேரத்திலே மேற்கொள்ள மாட்டாது என்பதுதான் கருத்தாக இருக்கிறது. இதனை சாட்டாக வைத்துக் கொண்டுதான் ஹெகிலிய ரம்புக்கொல என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் இப்படியான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கிறார் என்பது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. காலம் கடந்தாலும் ஒரு நீதி ஜெயித்திருக்கிறது. ஆனால் எத்தனை பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது கடவுளுக்குத்தான் தெரியும். எத்தனை பேர் உப்பு தண்ணீரை ஏற்றி உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது அந்த கடவுளுக்குத்தான் வெளிச்சமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இப்படி மக்கள் பணத்தை சூறையாடி தங்கள் பொக்கெட் பையிலே போட்டுக்கொண்ட ஒரு அமைச்சர் இவர் இருந்து வருகிறார். இது மாத்திரமல்ல, இதே போன்று பல்வேறுபட்ட ஊழல்கள் இலங்கையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. வீதி போடுவதில் ஒரு ஊழல், வேலை வழங்குவதில் ஊழல், வேலை இடமாற்றங்களில் ஊழல், வேலை இடமாற்றங்களுக்கான பாலியல் லஞ்சம் கோரல் அல்லது பதவி உயர்வுகளுக்கான பாலியல் லஞ்சம் கோருதல், இப்படி இலங்கையிலே பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் பல்வேறுபட்ட திடுக்கிடும் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. கல்வி அமைச்சிலே இடம்பெற்ற பாரிய ஒரு ஊழல் இருக்கிறது. கல்வி அமைச்சிலே ஒரு சாதாரணமாக பாடசாலையிலே கல்வி கற்று வருகின்ற ஒரு ஆசிரியருக்கு அவர் தனக்கு பிடித்த ஒரு இடத்திற்கு இடமாற்றம் கேட்பதற்காக கல்வி திணைக்களத்துக்கு சென்றிருந்த வேளையில் கல்வி திணைக்களத்தில் இருக்கின்ற ஒரு உயர் அதிகாரி பாலியல் லஞ்சம் கேட்டிருக்கிறார். இது இலங்கையில் நடைபெற்றிருக்கிறது. மருந்து, கல்வி இரண்டிலும் தான் இப்பொழுது பெரிய ஊழல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. சரி உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.